ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, புடலங்காய் பொரியல் எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறோம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா, புடலங்காய் தொக்கு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, புடலங்காய் தொக்கு தான் நான் செய்ய போகிறேன். அது பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இப்போ ஒரு இரும்பு கடாய் தான் வச்சுருக்கேன் நான். எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ அளவு தான் எடுத்திருக்கேன். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டுக்கலாம். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். லைட்டாக வதங்கினா போதும். இப்போ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்கள், இது 1/4 கிலோ இருக்கும் இந்த புடலங்காய். நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும், தொக்கு மாதிரி வரணும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நல்லா தக்காளியெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த புடலங்காய் இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
நான் ஸ்டவ் வந்து ஸ்லோ பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து எண்ணெய் கொஞ்சமாக விட்டுருக்கோம், அதனால் ஸ்லோ பண்ணிவிட்டு இதெல்லாம் பண்ணும்போது தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி நெடி வரும், அடி பிடிக்கும். ஒரு ஹாஃப் ஸ்பூன் போடுறேன். எந்த பொரியல் செய்யும் போதும் பாருங்கள், மிளகாத்தூள் போட்ட உடனே தண்ணி போடக்கூடாது. லைட்டாக இப்படி வதக்கிட்டு அப்புறம் தண்ணி போட்டிங்கன்னா அந்த பொரியல் வந்து நல்லா ரெட் கலரில் இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ வந்து நான் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். கொஞ்சம் டைம் எடுக்கும் வந்து வேகிறதுக்கு. வாங்க இப்போ திறந்து பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னொரு 5 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். வாங்க 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு, இப்போ பார்க்கலாம். பாருங்கள், இந்த பொரியல் நிறைய பேருக்கு செய்ய தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் நான் வந்து மேரேஜ் ஆகிட்டு வந்த பிறகு தான் இதெல்லாம் செய்ய தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன மாதிரி பிகினர்ஸோ இல்லை தெரியாதவங்க யாராச்சும் இருந்தால் இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எங்கள் அம்மாலாம் இந்த பொரியல்லாம் செஞ்சதே இல்லை. எங்கள் மாமியார் செஞ்ச பிறகு தான் எனக்கு தெரியும் இதெல்லாம். கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு இன்னும் நல்லா ஃப்ரை பண்ணலாம் அதை.
நம்ம எண்ணெய் வந்து கொஞ்சமாக போட்டாலும் நம்ம வந்து இரும்பு கடாய் தான் வச்சுருக்கோம். அடி நல்லா கனமான கடாய். அதனால் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதையே நம்ம பொறுமையாக ஸ்லோ பண்ணி வதக்கி எடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் இருங்க. அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் நான் வந்து உடச்சக்கடலை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது பாருங்கள், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்டியாக நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.